கோவையில் காலை மற்றும் மாலை இரண்டு நேரமும் வெளிநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் அரசு மருத்துவமனைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் இரவில் திடீர் ஆய்விற்கு சென்றபோது அடுத்தடுத்து நடந்த சம்பவம் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. அமைச்சர் இரவில் திடீரென மருத்துவமனைக்கு உள்ளே செல்கின்றார். அங்கு நர்ஸ் மட்டுமே இருக்கின்றார். பணியில் இருக்க வேண்டிய மருத்துவரை காணவில்லை. டாக்டர் எங்கம்மா என அமைச்சர் விசாரிக்கின்றார். நர்ஸ் ஏதேதோ சொல்லி சமாளிக்கின்றார். அமைச்சர் விடவில்லை. ஒழுங்கா கரெக்டா சொல்லுமா, இல்ல நீங்க மாட்டிப்பீங்க என அமைச்சர் கூறியதும் நர்ஸ் ஆடி போனார். டாக்டர் எங்க, அவரை வர சொல்லுங்க, அவருக்கு உடனே போனை போடுங்க என்றார் அமைச்சர். அமைச்சர் வந்துட்டாரே, இவரு வேற இல்லையே என நர்ஸ் பதட்டத்துடன் அந்த டாக்டருக்கு போன் போடுகின்றார். அடுத்து அடுத்து என்ன ஆனது என பாருங்கள்.
டாக்டர் எங்கம்மா? எங்க டாக்டர்? கடைக்கு எந்த ஊருக்காரங்க உங்க டாக்டர்?
தெலுங்கு பாளையம். தெலுங்கு பாளையம் சார்.
தெலுங்கு பாருங்க, இங்க லோக்கல் தானே?
ஆமாங்க.
ஃபோன் நம்பர் போன் போடுங்க.
உள்ள போய் கும்பகோணத்தில் போய் ரைட் எடுத்தார்.
அவர் ஃபோன் போட்டு கொடுங்க. நானே
பிரைவேட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன். சீரியஸ் ஃபோன்
டாக்டர் டியூட்டிக்கு டாக்டர் வரல இல்லம்மா.
சண்டே
அம்மா நீங்க கரெக்டா சொல்லுங்க, இல்லை நீங்க மாத்துவீங்க.
அமைச்சர் வந்து நிற்பது தெரியாமல் நர்ஸின் போனை டாக்டர் எடுக்கவில்லை. அமைச்சர் விடவில்லை. அந்த டாக்டர் நம்பரை வாங்கி நீங்க அவருக்கு போடுங்க என அங்கிருந்த அதிகாரியிடம் கூறுகின்றார். உடனே நர்ஸ் அமைச்சர் வந்ததை தனது செல்போனில் படம் எடுத்து யாருக்கோ அவசர அவசரமாக அனுப்புவது போன்று தெரிகின்றது. அதிகாரி போன் போடுகின்றார். அப்போதும் அந்த டாக்டர் எடுக்கவில்லை.
போய் 50 பேஷண்ட்ஸ் வருவாங்க சார்.
ஒரு வேலைக்கா ஒரு நாள்
ஒரு பெர் டேக்கு மார்னிங் மட்டும் சார் 50 பேஷண்ட்ஸ் வருவாங்க சார்.
ஈவினிங்ல
ஈவினிங் வந்து ஒரு 15 to 20 patients போவாங்க.
ஈவினிங் சரியா நடத்துறது இல்லை. ஈவினிங் சரியா நடத்துறது இல்லை. ஏன்னா மார்னிங்கை விட ஈவினிங் தான் அதிகமா வரணும். இந்த ஈவினிங் திறக்கிறாங்களா? இது ஈவினிங் வந்து அப்பப்போ திறக்கிறாங்க. அப்பப்போ திறக்கிறாங்களா? 4 மணிக்கு கரெக்டாக
இல்லை, ஈவினிங் இருப்போங்க சார்.
ஈவினிங் எங்கம்மா இருக்கு?
ஈவினிங் டியூட்டி தாங்க சார். இங்கே தாங்க சார் டியூட்டி. நான் வந்து இங்கே பிஹெச்சியில் ஆள் இல்லைன்னா அவங்க பிஹெச்சி போவாங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டாக்டர் போடுங்க. இங்க இருக்காரு, வர லைன்ல வர மாட்டேன்ட்டாரா?
மேடம் தான்.
உடனே அமைச்சர் பணி நேரத்தில் அவர் பணியில் இல்லை, அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுத்து வேறு மருத்துவரை இங்கு உடனே நியமியுங்கள் என நோயாளிகளுக்கு சிகிச்சை பார்க்க வேண்டிய நேரத்தில் பணியில் இல்லாத அந்த டாக்டரின் வேலைக்கு ஆப்பு வைத்து அமைச்சர் ஸ்பாட்டிலேயே உத்தரவிட்டார்.
அப்பார்ட்மெண்ட்டுக்கு போக முன்னாலேயே ரைட்டில்.
சார் ஒன்று பண்ணுங்க, நீங்க தானே டியூட்டின்னு இல்லை, நடவடிக்கை எடுக்கணும். டியூட்டி டைம்ல இருக்கணும், 4 to 8 இருக்கணும். இல்லை நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்துட்டு நீங்க கிளம்பி வேற ஆள் ரீப்ளேஸ் பண்ணுங்க.
அமைச்சரின் இந்த திடீர் ஆய்வும் அதிரடி நடவடிக்கையும் பொதுமக்களின் பாராட்டை பெற்று வருகின்றது.